Tamil நேயர்களுக்கு வணக்கம். இலங்கையில் பாடசாலை மாணவி மரணம் வெளியான காரணம். பாடசாலை மாணவனை கத்தியால் குத்திய சக மாணவன். யாழ் போலீஸ் நிலையத்திலிருந்து தப்பித்து சென்ற நபர் கிளிநொச்சியில் கைது. கொழும்பில் புறநகர் பகுதியான கொலன்னாவில் மகளிர் உயர்தர பாடசாலையில் கல்வி கற்று வந்த பாடசாலை மாணவி ஒருவர் திடீரென்று மரணமடைந்துள்ளார். இந்த சம்பவம் அனைவரையும் சோகத்தில் ஆழ்த்தி இருக்கின்ற நிலையில் இந்த சம்பவத்தில் தெரிய வருகையில் கொலன்னாவை பகுதியை சேர்ந்த பதினான்கு வயதை உடைய டன்சனி ஒல்கா ஜெயவீர என்ற மாணவியே உயிரிழந்துள்ளார். குறித்த மாணவி வீதியில் சென்ற நாய்க்குட்டி ஒன்றை தன்னுடன் கொண்டு வீட்டில் சென்று வளர்த்து வந்துள்ளார். ஆனால் அவர் வளர்த்து வந்த நாய்க்குட்டி திடீரென்று உயிரிழந்துள்ளது. இதன் பின்னதாக சில வாரங்களின் பின்னதாக இந்த மாணவியும் உயிரிழந்துள்ளார். அவருடைய மரணம் மர்மமான முறையில் இடம்பெற்றதன் காரணமாக அனைவருக்கும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருந்தது. குறித்த மரணம் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொண்ட வைத்தியர்கள் விசர் நாய்க்கடி காரணமாகத்தான் குறித்த மாணவி உயிரிழந்துள்ளதாக பிரேத பரிசோதனைகளை தெரிய வந்துள்ளதாக தெரியப்படுத்தியுள்ளனர். சமகாலத்தில் பல வீடுகளில் செல்ல பிராணிகளை வளர்த்து வருகின்றமை யதார்த்தமான ஒரு விடயமாக இருந்து வருகின்றது. இந்த நிலையில் தங்களுடைய வீட்டில் வளர்க்கப்படுகின்ற செல்ல பிராணிகள் உயிரிழந்தாலோ அல்லது அதற்கு ஏதாவது நோய்வாய்ப்பட்டிருந்தாலோ உடனடியாக பெற்றோர்கள் வைத்தியசாலைக்கு சென்று வைத்தியர்களை நாட வேண்டிய அவசியம் ஒன்று இருப்பதாகவும் தெரியப்படுத்தியுள்ளனர். இந்த பாடசாலை மாணவியுடைய மரணமானது பல பகுதிகளை சேர்ந்தவர்களை சோகத்தில் ஆழ்த்தியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. கண்டி அம்பிட்டியவில் உள்ள முன்னணி பாடசாலை ஒன்றில் கல்வி கற்று வந்த பாடசாலை மாணவன் ஒருவனை சக மாணவன் ஒருவன் கத்தியால் குத்தியதன் காரணமாக காயமடைந்துள்ள நிலையில் அந்த மாணவன் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக தெரியப்படுத்தியுள்ளனர். எனினும் இந்த சம்பவத்தில் தெரிய வருகையில் காயமடைந்த மாணவன் கண்டி தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டே சிகிச்சை பெற்று வருவதாகவும் தரம் பதினொன்றில் கல்வி கற்கும் அம்பிட்டிய உடுவல பிரதேசத்தை சேர்ந்த இரு மாணவர்களுக்கிடையே இந்த தகராறு ஏற்பட்டுள்ளதாகவும் இதன் காரணமாக ஆத்திரமடைந்த சக மாணவன் கத்தியினை எடுத்து அந்த மாணவனுக்கு கத்தியால் குத்தியுள்ளதாக தெரியப்படுத்தியுள்ளனர். சந்தேகத்திற்கிடமான மாணவன் கண்டி போலீசாரால் கைது செய்யப்பட்டு அவரிடம் விசாரணைகளை மேற்கொண்ட போது இரண்டு மாணவர்களுக்கும் இடையே ஆரம்பத்தில் இருந்தே பகை இருந்து வந்துள்ளதாகவும் இதன் காரணமாகத்தான் இருவரிடையே தகராறு ஏற்பட்டு இவ்வாறான சம்பவம் நிகழ்ந்துள்ளதாகவும் அந்த மாணவன் கூறியுள்ளான். எனினும் இந்த சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. யாழ் போலீஸ் நிலையத்திலிருந்து தப்பித்துச் சென்ற கைதி ஒருவர் போதைப் பொருளுடன் கிளிநொச்சி பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரியப்படுத்தியுள்ளனர். சம்பவத்தில் கிளிநொச்சி அக்கராயன் காட்டு பகுதியில் உள்ள வீடொன்றில் பதுங்கி இருந்த நிலையிலே இந்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் மேலும் நேற்றைய தினம் யாழ் பிராந்திய போலீஸ் புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரியப்படுத்தியதை அடுத்து யாழ்ப்பாணம் மடத்தடி பகுதியை சேர்ந்த இருபத்தி மூன்று வயதை உடைய இளைஞரை கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் இவ்வாறு கைது செய்யப்பட்ட இளைஞரிடம் இருந்து மூன்று தசம் எண்ணூறு கிராம் போதைப் பொருள் இருந்து மீட்கப்பட்டுள்ளதாகவும் மேலதிக விசாரணைக்காக யாழ் பிராந்திய விசாரணை குற்ற தடுப்பு பிரிவினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் இவர் யாழ்ப்பாண மாவட்டத்தில் பல குற்றச்சாட்டுகளின் பெயரில் நீதிமன்றத்தில் பிடியாணை விதிக்கப்பட்டவர் என்றும் போலீசார் தெரிவித்துள்ளனர். கடந்த மே மாதம் பன்னெண்டாம் திகதி அன்று குறித்த இளைஞர் கைது செய்யப்பட்டு யாழ் போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் அங்கிருந்து தப்பித்து சென்றதன் காரணமாக அந்த போலீஸ் நிலையத்தில் பணியாற்றிய இரண்டு போலீஸ் அதிகாரிகள் வேலை இடைநிறுத்தம் செய்யப்பட்டுள்ளதாகவும் இவ்வாறு தேடப்பட்டு வந்த கைதியே கிளிநொச்சி பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரியப்படுத்தியுள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இவ்வாறு எங்களுடைய செய்திகளை அறிவதற்கு W W W dot tube Tamil இருபத்தி நான்கு தர ஏழு டாட் காம் எனும் இணையதளத்தின் ஊடாக பிரவேசியுங்கள். வணக்கம்.